பார்க்குறதுக்கு அப்படியே நான்வெஜ் குழம்பு மாதிரி, ஒரு எலும்பு குழம்பு மாதிரி இருக்குதுல்ல. ஆனால் இது வந்து பச்சை மொச்சை பயிறு குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லா சட்டி காயவும் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்மளுக்கு ஹோல் ஸ்பைசஸ் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் ஒரு பே லீஃபு எல்லாம் சேர்த்து அது நல்லா பொரியவும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி நல்லா இது வந்து நல்லெண்ணெயில் செய்யணும். நல்லெண்ணெயில் பாருங்களேன், நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறப்பயே அப்படியே அது பொரிஞ்சு வருது பாருங்களேன், பபுள்ஸ்லாம். அதுதாங்க நல்லெண்ணெய்க்குரிய ஒரு தனி சிறப்பே. இது நல்லா வதங்கவும் தேங்காய் தேவையான அளவுக்கு தேங்காவையும் போட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பச்சை மொச்சை பயிர் வந்து நீங்கள் காஞ்ச மொச்சையிலையும் கூட செய்யலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா, இப்போ வின்டர் சீசன் இல்லையா, இனி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப கட்டாயம் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பச்சை மொச்சை பயிர் குழம்ப கட்டாயம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்பயும் வைக்கிற குழம்பு மாதிரி இல்லாமல் இது வந்து நல்லா வித்தியாசமாக ஒரு மட்டன் குழம்பு எப்படி சாப்பிட்றோமோ அந்த சுவையில் இருக்கும். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம வறுத்து அடைச்ச கடாயிலேயே திருப்பி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரியவும் ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது காலையில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இது சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ம நைட்டுக்கு வந்து தோசைக்கு இட்லிக்கெல்லாம் ஆப்டாக இருக்குங்க. ஒரு மூணுலேருந்து ரெண்டு சைஸ் தக்காளி, பெருசுனா ரெண்டு எடுத்துக்கோங்க, சின்னதுன்னா ஒரு மூணு தக்காளி மிக்சியில் நல்லா ஒரு க்ரிப் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா பச்சை வாசம் போகவும் உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்தால் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காவும் அதில் சேர்த்து நல்லா அதை வதக்கவும் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு கல்லுப்பு. பாருங்களேன், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குதுன்னு. அப்படியே ஒரு மீன் குழம்பு எப்படி நம்ம செய்வோமோ அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிய பிரிய நல்லா வாசமாக இருக்குது. நான் வதக்கிறப்பே அவ்வளோ ஒரு ஸ்மெல். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை மொச்சை எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படியே கூட வேக விடலாம். நான் பக்கத்தில் அடுப்பில் தனியாக அதை வந்து வேக விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பச்சை மொச்சைகளை இந்த மசாலாவோட இந்த மிளகாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி திறந்து பார்த்தா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா அந்த மிளகாயோட பச்சை வாசம்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச அந்த விழுதையும் அந்த தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதில் அரைக்கிறப்ப கொஞ்சம் கேஷ்யூ சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி கசகசா சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எல்லாம் ஒன்று சேர நல்லா கொதித்து வர்றப்ப பாருங்களேன், அட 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 அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இது நம்ம எப்பயும் செய்கிற பச்சை மொச்சை குழம்ப விட இது கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட் வைஸ்லையும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க.